காட்டின் ஆழத்தில் பனி படர்ந்த ஒரு காலையில், மரங்களின் மேல் நீர்த்துளிகள் மின்னும் வேளையில் ஒரு சிறிய குடில். அந்த குடிலில் பல ஆண்டுகள் தனியாக வாழும் முதிய பெண்மணி ஆசை அம்மாள். காற்றின் இசையோடு வாழ்ந்து பறவைகளின் கூச்சலோடு விழிக்கும் ஒரு ஆனந்த ஆன்மா. குடிலின் பின்னால்தான் அவளின் உயிர். சின்ன காய்கறித் தோட்டம். அங்கே வெள்ளை முள்ளங்கி, தடிமனான பரங்கிக்காய், முருங்கை, எத்தனையோ வகைகள் பசுமையாய் நிற்கும். அவள் தனியாக இல்லை. காட்டின் விலங்குகள் அவளின் குடும்பம். ஒவ்வொரு மாலையும் வரும் நரி, காலை நேரத்தில் வந்து விளையாடும் முயல்கள், அவளை பார்த்தாலே வால் ஆட்டும் மான், அனைவருக்கும் அவள் சமைத்ததை பகிர்ந்து வைப்பாள். மழைக்காலம் வந்தது. காடு ஈரத்தோடு மணமும் கொண்டு உயிர் பெற்றது. ஆசை அம்மாள் குடிலின் கூரையை வலுப்படுத்துகிறாள். நெற்பயிர்கள் மழையில் அசைந்தாடும். ஆனால் மழைக்காலம் சுலபமல்ல. பாதைகள் காணாமல் போகும். அவ்வளவு இருந்தும் என் வயலுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது என்று சும்மா விடமாட்டாள். ஒரு இரவு காடு அசாதாரண அமைதியில் மூழ்கியது. காற்று கூட அசையவில்லை. அந்த நேரத்தில் குடிலின் வெளியே கரகர் எனும் ஒலி. ஆசை அம்மாள் விளக்கை எடுத்து கதவைத் திறக்க, மழையில் நனைந்த ஒரு சிறுவன் அவள் முன் நிற்பதைப் பார்த்து கண்கள் பெரிதாகின. சிறுவன் நடுங்கிக் கொண்டிருந்தான். பாட்டி, நான் வழி தெரியாமல் தொலைந்து போயிட்டேன். இரண்டு நாளா சாப்பிடவே இல்ல. ஆசை அம்மாள் அவனை உள்ளே அழைத்து சூடான கஞ்சி ஊற்றினாள். அவன் பெயர் நீலன். அந்த நாளிலிருந்து அவனும் குடிலின் ஓர் அங்கமாகிப் போனான். ஆசை அம்மாளின் தனிமை போய்விட்டது. நீலன் எல்லா வேலைகளிலும் உதவி செய்யத் தொடங்கினான். காய்கறி பறிப்பு, வயல் புல் பிடித்தல், காட்டின் விலங்குகளுடன் விளையாடுதல். இருவரும் சேர்ந்து வாழ்ந்து காடு முழுக்க ஒரு குடும்பம் போல மாறிவிட்டது. ஒரு நாள் காட்டில் திடீரென தீ. காற்று வீச மஞ்சள் தீ நெடுகப் பரவியது. ஆசை அம்மாள் வயல் பற்றி கவலைப்பட்டு ஓட முயல கால் தடுமாறி விழுந்து விடுகிறாள். அந்த நேரத்தில் நீலன் அவளை தூக்கிக் கொண்டு பாதுகாப்பாக வெளியே கொண்டு செல்கிறான். அம்மா, நீங்கள்தான் முதலில் என்று சொல்லி. தீ அணைந்த பின் காடு அமைதியாயிருந்தது. சில மரங்கள் கருகியிருந்தாலும் நம்பிக்கை மட்டும் கருகவில்லை. நீலன் அவளின் கையை பிடித்துக்கொண்டு, அம்மா, நாம் மீண்டும் ஆரம்பிக்கலாம். இருவரும் சேர்ந்து புதிய நாற்று நட்டார்கள். புதிய காய்கறி விதைத்தார்கள். காடு அவர்களை மீண்டும் ஏற்றுக்கொண்டது. வாழ்க்கையில் சிலர் தங்களுக்கு சொந்தமான இடத்தை தேடித் தேடி தவிப்பார்கள். ஆசை அம்மாளுக்கும் நீலனுக்கும் அந்த இடம் இந்த காடு. இங்கேயே அவர்கள் புதிய குடும்பத்தை உருவாக்கினர். பசியை பகிர்ந்தார்கள். பாசத்தை விதைத்தார்கள். கற்ற பாடம் ஒன்னே, உயிரப் போற்றும் மனம் இருந்தால் உலகமே நம்ம வீடு.